ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது இனிய நல் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த தை மாதத்தில் 11ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. தை 26 அமாவாசை திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. சித்திரை 3, 4 பாதங்கள், அஸ்த நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் 4 நாட்கள் விருச்சகத்திலையும் மீதி 25 நாட்கள் தனுசுவில் குரு பார்வையில் அற்புதமாக இருக்கிறார். அப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறாரா? நல்ல நிலையில் இருக்கிறார். 7ஆம் இடத்தில் குரு இருப்பது சிறப்பு. குரு பார்வை மிக மிக சிறப்பு. 11ஆம் இடம் ராசி 3ஆம் இடத்தை பார்க்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ஆம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ 5ஆம் இடத்துல அதாவது புண்ணிய சனியாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறார். இப்படி 10ஆம் இடத்த அதிபதி 10க்கு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தான். பட் இருந்தாலும் 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. அப்போது இப்போ சந்திரன் பொறுத்தவரைக்கும் 2.25 நாள் தான் ஒரு வீட்டில் இருப்பார், ஒரு ராசியில். அப்போது தொழில் சிறப்பாக இருந்தால் தானேங்க வருமானம் சிறப்பாக, 11 சிறப்பாக இருக்குது இல்லையா? அப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த thai matha rasi palangal இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. ராசியை குரு பார்க்குறார், இது ஒன்றே போதுங்க, 50% வெற்றி. ராசிநாதன் 3ஆம் இடத்துல உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார், அதுவும் குரு பார்வையில் இருக்கார், அது ஒரு 50% வெற்றி. 100% வெற்றி இதிலே கிடைச்சி போதும். தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். அப்போது தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் நீங்கள் இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து நல்ல சக்ஸஸ் சாதனை புரியக்கூடிய ஒரு நிலை இருக்கும் அல்லவா? 7ல் குரு வந்து ராசியை பார்க்குறார் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும்.
ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்த குறையும் கிடையாது. அதே நேரத்தில் உங்களுக்கு நல்ல அதாவது சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து நிச்சயமாக ஏற்படும். 2ஆம் இடத்தை, அதாவது 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். பொருளாதாரத்தில் அளவு கடந்த ஒரு சுபீட்சத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க இந்த மாதம். அதாவது பணம் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும். ஏன்னா குரு பார்க்காதவங்களுக்கே வருமானம் வருதுங்க. குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அப்போ 11ஆம் இடத்த அதிபதியும் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல நல்ல இடத்துல தான் இருக்கார். அப்போது உங்களுக்கு நல்ல பணவரவு வந்த போதிலும் 2ஆம் இடத்தை சனி பார்ப்பதால், பேசுவதில் கொஞ்சம் வாக்குஸ்தானத்தை சனி பார்ப்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா தான் ஓரளவுக்கு நீங்கள் வின் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுக்கு அதை ஃபெயிலியர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா வாக்கு ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் வெல்லும் சார், இல்லையா? பெரியவங்க சொல்லியிருக்காங்கல்ல. அப்போ வந்து அந்த தவறாக ஒரு வார்த்தை பிரயோகம் பண்ணிட்டா அது பெரிய இஷ்யூ ஆகிடும்ல. அப்போ சனி பார்க்குறாருன்னா அப்போ இதெல்லாம் நல்லதாக நடக்கும், கெடுதல் தான் நடக்கும். தவறிய வார்த்தையில் ஒரு வார்த்தை தவறான வார்த்தையை பிரயோகம் பண்ணிடுவீங்க, அதுதான் சனியினுடைய பார்வை, கெடுதல் பார்வை. இது மட்டும் இல்லை, கேஷ் டிரான்சாக்ஷன், ஏன்னா வருமானம் நல்லா வரும்னு சொல்லிட்டோம். கேஷ் டிரான்சாக்ஷன் நீங்கள் கண்டிப்பாக பண்ணவே கூடாது. தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வரும். தொழிலில் வந்து இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க. கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வச்சு தொழிலை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவீங்க, இல்லை தொழிலை மாற்றி அமைப்பீங்க, ஏதோ ஒன்று. ஆனால் சம்பாதிக்க போகிறீங்க, ரெட்டிப்பு வருமானம். அப்போ வருமானம் வந்தால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கத்தானே இருக்கும். சண்டை சச்சரவு குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறார், சண்டை சச்சரவு வரும். ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 4ஆம் இடத்தில் யார் இருக்கிறார் அப்படின்னா 4ஆம் இடத்துல சூரியன் 11 கூடையவன் இருக்கிறார். புதன் இருக்கவும் பாக்கியாதிபதி இருக்கார். 2 கூடிய செவ்வாய் அங்கே 9 நாள் இருக்கார். அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாயினுடைய நிலையும் சிறப்பாக இருக்கிறது, தந்தையினுடைய நிலையும் பார்த்தீங்கன்னா சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். சரி, உங்களுக்கு 6ஆம் இடம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 6ல் ராகுங்க. 6ல் ராகு இருக்குது, கொடுத்து வைக்கணும். அஷ்டலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லணும். எதிரிகளை நீங்கள் தும்சம் பண்ணிடுவீங்க, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க.
வீட்டு சுப செலவுக்கு உதவும். எதிரிகளும் இருக்க மாட்டாங்க. கடன் சுமை எப்படி, நோய் நொடி எதுவும் அண்டாதுங்க. தேள் 6ல் ஒரு ஜாதகருக்கு 6ல் ராகு இருக்குது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தேள் கொட்டினா கூட விஷம் ஏறாதுங்க. அப்படி ஒரு அமைப்பு. 6ல் ராகு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போது நோய் நொடி அண்டாது, வம்பு வழக்கு எதுவும் இருக்காது, கடன் காட்சிகள் அசிங்கப்படுத்தாது. இப்படி ஒரு நிலை ஏற்படும். உங்களுக்கு 3ஆம் இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 3ஆம் இடத்துல அதிகபட்சமாக செவ்வாய் அங்கே 20 நாள் இருக்கார். 2 குடையவன் 7 குடையவன் குரு பார்வையில் இருக்கார். அப்போ சுக்கிரன் வேற அங்கே 25 நாள் இருக்கார் ராசிநாதன். அப்போது கம்யூனிகேஷன் பாவம் சிறப்பாக இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நல்லது நடக்கும். எந்த ஒரு சின்ன ஒரு ஸ்டெப்பு எடுத்தாலும் அது ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். சிறப்பான ஒரு நிலை. அதை மட்டும் இல்லைங்க, இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS, flat promoters, builders, கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பு. புதன் வேறு 8 நாள் இருக்காரா? அப்போது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சொற்பொழிவாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான காலகட்டம். எந்த முயற்சி எடுத்தாலும் சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வரும். 4ல் சூரியன் இருக்கார். இந்த அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள், இருந்து கொள்ளுங்கள். அது பேலன்ஸ்டு டயட் பண்ணிங்கன்னா சரியாக போயிடும். இந்த 5ல் சனி இருக்குது அப்படின்னா இந்த சிவனுடைய கடாட்சம் உங்களுக்கு பரிபூரணமாக இந்த மாதம் கிடைக்க போகிறது. சிவனை வழிபாடு செய்யுங்கள். புண்ணிய சனி. அப்போது வாழ்க்கையில் நீங்கள் நல்ல பேரு புகழ் எதை அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதை கண்டிப்பாக இந்த சிவபெருமான் உங்களுக்கு தந்துடுவார். மற்றபடி ராகு 6ல் இருக்கிறதால வெளியூர், அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். நல்ல சம்பாத்தியம். அது இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த Computer, laptop, electrical, electronical goods போன்றவை வியாபாரம் பண்ணுறவங்களும் சிறப்பு. இந்த துலா ராசி பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சனி பகவான் சாதகமாக இருக்கிறார், குரு பகவான் சாதகமாக இருக்கிறார், ராகு பகவானும் சாதகமாக இருக்கிறார். கோச்சார கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நீங்கள் மற்ற இதெல்லாம் மாத கிரகங்கள், ஆதலால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்புகள் 100க்கு 100 கண்டிப்பாக இருக்குது. துளாராசி அன்பர்கள் திருமணம் விஷயமாகட்டும், வேலை விஷயமாகட்டும், தொழில் விஷயமாகட்டும் சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இது கண்டிப்பாக விளங்கப் போகிறது. நல்ல சம்பாத்தியம் இருக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சுப தகவல்கள் வரும். கல்யாணத்தை சட்டுப்பட்டுன்னு முடிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு இந்த காலங்கள் உங்களுக்கு கேது 12ல் இருக்கிறதால என்ன பண்ணுவார் அப்படின்னா தூக்கம் வராது, தூக்கம் வராது. தனிமை விரும்பி, ஏகாந்த விரும்பி ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஆன்மீகத்தில் போய் இன்வால்வ் ஆகிடுவாங்க, அது தெரியாது. அதுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கம் வராது, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு பண்ணுங்கள், மற்றபடி துர்க்கையை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்கள் சிறப்பாக இருப்பீர்கள். இந்த தை மாதம் தமிழ் மாதத்தான் குறிப்பிடுறோம். 6, 7, 8 ஆகிய நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் அந்த நாட்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திராஷ்டமம்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பிரச்சனை உங்களை தேடி வருதுன்னு சொன்னால் நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. பிரச்சனையை நீங்கள் எதிர்கொள்ளும் பொழுது கொஞ்சம் அவங்கக்கிட்ட எப்படி பக்குவமாக பேசணும் பழகணுங்கிற நெளிவு சொல்லி உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ பிரச்சனை பாதியாக குறைஞ்சிரும். அதனால் இது மட்டும் இல்லை, வண்டி வாகனங்கள், சொந்த வண்டி வாகனங்கள் பயன்படுத்தக்கூடாது, இரவு பிரயாணத்தை செய்யக்கூடாது. மற்றபடி துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த தை மாதம் சூப்பராக மகிழ்ச்சியான தைப்பொங்கல், மகிழ்ச்சியான பொங்கல். ஏன்னா மாதம் பூரா பொங்கல் கிடையாது, தை மாதம் மகிழ்ச்சியான மாதம் என்று சொல்லலாம், மாதம் என்று சொல்லலாம்.